அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தென்னை மர சாகுபடி எப்படி பண்ணுறது, எப்படி நம்ம வந்து கன்றுகளை செலக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது தென்னை மரம் நிறைய வெரைட்டிஸ் வந்துடுச்சு. ஹைப்ரிட்ல வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்துடுச்சு, நிறைய தனியார் கம்பெனிகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது நம்ம இந்த செடியை எப்படி செலக்ட் பண்ணலாம், எப்படி நடவு போடலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்கலாம். இதுக்கு ஏற்ற மாதிரி சாயில் ரெடி பண்ணணும். பிட்டு, அதாவது பள்ளம் வந்து எவ்வளோக்கு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடிக்கு மூணு அடி, ஆழம் மூணு அடி, அப்படி மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு அப்படி நம்ம வந்து குழி எடுத்து கொஞ்சம் ஆற போடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அதில் ஸ்பேசிங், நம்ம எத்தனை அடிக்கு ஒரு மரம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நெட்டை மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய இது இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சு அடிக்கு இருபத்தஞ்சு அடி ஸ்பேசிங் விடலாம். இதுவே வந்து குட்டை மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபது விடலாம். இதே வந்து ஹைபிரிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தாறு அடிக்கு இருபத்தாறு அடி விடுற மாதிரி இருக்கும். இதுல நிறைய மெத்தட் வந்துருச்சு. ட்ரையாங்குலர் மெத்தட் இருக்கு, ஸ்கொயர் மெத்தட் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலயும் வந்து அடர் நடவு மாதிரிலாம் இன்னைக்கு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அப்படியெல்லாம் போடும்போது உங்களுக்கு மர எண்ணிக்கை வந்து அதிகமாக வரும். அடுத்தது இப்போ நம்ம வந்து பள்ளம் எடுத்தாச்சு, ஸ்பேசிங் சொல்லியாச்சு. அடுத்தது முக்கியமான ஒன்று வந்து கன்று தேர்வு முறை. அந்த பிளான்ட் வந்து நல்ல பிளான்ட்டாக இருந்தால் மட்டும்தான் தென்னையில நீங்கள் கரெக்டான மகசூல் எதிர்பார்க்க முடியும். ஒன்று, தென்னை நல்லா வளரும். இல்லைன்னா செடியிலே ரெண்டு வருஷத்துல வந்து இறந்து போகிறது நிறைய பார்ப்போம். அதனால நம்ம கன்று செலெக்ஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட் செலெக்ஷன்ன்றது ரொம்ப முக்கியம். இதில் மினிமம் ஒரு வருஷம் ஆன கண்ணை நீங்கள் செலக்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அதில் முக்கியமாக ஆறுலேருந்து எட்டு இலைகள் வந்திருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து அதனோட கழுத்து பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து சென்டிமீட்டர் அகலம் உள்ளதாக இருக்கிறது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து வளரக்கூடிய தன்மை உள்ள செடியாக நம்ம வந்து பார்க்குறோம். இதை நம்ம எப்படி நடவு பண்ணலாம்? நீங்கள் ஆல்ரெடி குழி எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, நல்லா ஆறி போன குழியில் நீங்கள் எந்த எருவாக இருந்தாலும் நல்ல மக்கின எருவாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் மக்காத எரு போட்டீங்கன்னா அந்த ஹீட்லேயே அந்த செடி சாவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நல்ல மக்கின எருவில் நீங்கள் மணலை கலந்து போட்டு ஒரு ஒரு அடி அளவுக்கு நீங்கள் நிரப்பிக்கலாங்க. அதனோட வேற என்ன போடலான்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட phytocil ஒரு மரத்துக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதனோட humach ஒரு ஃபிஃப்டி கிராம் வரைக்கும் ஒரு மரத்துக்கு நீங்கள் இல்லை ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி கிராம் கூட சேர்த்துக்கலாம். சரிங்களா? அப்படி சேர்க்கும்போது உங்களுக்கு வேர் வளர்ச்சி ரொம்ப நல்லா வரும். நீங்கள் அங்கே எதுவும் உங்களுக்கு நோய் தாக்காமலும் தடுக்கும். இதை கலந்து நீங்கள் போட்டுட்டு தென்னை கண்ணில் இருக்க வேர்லாம் நல்லா நீட்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் தென்னங்கண்ணை வச்சு நீட்டாக, அதாவது முழுமையாக மூடக்கூடாது, கழுத்து வரைக்கும் மண் போட்டு நீட்டாக மூடிட்டிங்கன்னா கொஞ்சம் பள்ளம் இருக்கிற அளவுக்கு விட்டுடணும். தண்ணி நிற்கிற அளவுக்கு வச்சுக்குவாங்க கணக்கு. அப்படி மூடும்போது செடி வந்து தெளிவாக உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடுங்க. செடி நட்ட பின்னாடி என்ன பண்ணலாம், ஒரு ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா செடி எப்படி வருதுன்னு நீங்கள் பார்க்கணும். புது இலை வருதா இல்லையா அப்படின்றத நீங்கள் வந்து கண்காணிக்கும் போது உங்களுக்கு வந்து அதில் எதனா வண்டு தாக்குதல் வருதா இல்லை குருத்து அழுகல் எதனா வந்திருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அப்படி சப்போஸ் எதனா இருந்துச்சுன்னா மறுபடியும் நம்மளோட cureandcare பத்து லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மில்லி, கூட phytophos ஒரு ஐம்பது மில்லி, phytocil ஒரு இரநூறு கிராம், ஒரு மரத்துக்கு நான் சொல்கிறேங்க, ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கலந்து ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி மூணு லிட்டர் தண்ணியில் கூட கலந்துக்குவாங்க. கலந்து ஒவ்வொரு செடிக்கும் ஊற்றி விடலாங்க. இப்படி ஊற்றும் போது நல்ல செடி வளர்ச்சி வரும். உங்களுக்கு ஒரு சிறப்பான தென்னை மரத்தை நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளை வந்து ரொம்ப தாக்குதல் அதிகமாக இருக்குது. அதை தாக்காமல் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்க வேண்டியது உங்களோட கடமை. நிறைய குப்பை செடிகளை அங்கே போடாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது நிறைய களைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஓகே, தென்னை மரத்தை மட்டும் வச்சா போதுமான்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததுல ஊடு பயிர் நிறையா பண்ணலாங்க. ஊடு பயிர் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சணப்பு அந்த மாதிரி பசுந்தாள் உர பயிர்களை ப பண்ணி அதில் நீங்கள் மடக்கி உழுது விடலாம். இல்லை உளுந்து மாதிரியான பயிர்களை பண்ணலாம், மஞ்சள் பண்ணலாம், வாழை பண்ணலாம். இது எல்லாமே பண்ண முடியும். மேலும் சந்தேகங்கள் இருந்தால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.